Hi friends, welcome to Cook with Sangeetha. நம்ம மொடவாட்டுக்கால் சூப் வச்சு எப்படி இப்போ சூப் பண்ணுறதுங்கிறதான் காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து இப்போ 3 பேருக்கு போகிறேன். அதுக்கு தகுந்த அளவு தண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ இந்த மாதிரி ஸ்பூனில் ஒருத்தருக்கு 2 டீஸ்பூன் போடலாம். ஓகே, 5, 6. நானும் கிருஷ்ணாவும் தான் இருக்கோம். நாங்கள் 2 பேரும் அப்படியே கேமரா பிடிச்சி எடுத்துகிட்ருக்கோம். ஓகே, 6 போதும். 6 போட்டாச்சுல கிருஷ்ணா? Okay, very good. So stove on பண்ணியாச்சுங்க. Colour Krishna, very good very good. அவ்வளோதான். இப்போது அது இது மொடவாட்டுக்கால் சூப் பாட்டில் எடுத்து மூடிவே. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இதை அப்படியே கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுடணும். ரொம்ப தண்ணி சூடாகிட்டு போடாதீங்க. தண்ணி பச்சை தண்ணி ஆட்டம் இருக்கும் போதே போட்டு இப்படி கலரிடணும். தண்ணி ஆட்டம் இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் திக்காக தெரிஞ்சதுன்னா கொதிக்கும் போது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஆட்டம் இருக்கிறதா எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ்வளோதான். இது நல்லா அடுப்பணல் இப்போ ஃபுல்லாக வச்சிடணும். ஓகே, இங்கே பாருங்க. ஸோ இனிமேல் அவ்வளோதான். ஒரு 3 நிமிஷத்தில் இது கொதிச்சு வந்துடும். இறக்க போகும்போது கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுவேன். இப்போ நம்ம சூப்பாக குடிக்கிறது தான். ஓகே, கிருஷ்ணா எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறான்னு பார்த்தீங்களா? கொத்தமல்லி தழை எடுத்து கொடுத்தாங்க பாருங்க. ஆக்சுவலாக கொத்தமல்லி தழை நல்லா ஒரு கைப்பிடி அரை கைப்பிடி வரைக்கும் கூட பொடியாக கட் பண்ணி போடலாம். இப்போ கிருஷ்ணா ஃப்ரிட்ஜில் தேடி எடுத்து கொடுத்தாங்க. இவ்வளோ தான் இருக்குதா என்ன இருக்குதான்னு எனக்கு தெரில. கொஞ்சமாக சின்ன சின்னதாக அப்படி பிச்சு பிச்சு இதில் போட்டுடலாம். ஓகே, இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்படி நல்லா கொதிச்சா போதும். ஒரு கொதி வந்து அப்புறம் இங்கே பாருங்கள், அப்படியே இப்படி ஒரு 2-3 கொதி போதும். அப்பா வாசம் சும்மா கம்ம கம்முன்னு இருக்குது. நிஜமாக சொல்கிறேன், இது வாங்கினவங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து கை கால் வலி, முட்டி வலி இதுக்கெல்லாம் சூப்பராக கேட்கும். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்படி தண்ணி ஆட்டம் வைக்கணும். ஒருத்தவங்க வந்து அப்படியே திக்காக தட தடன்னு வச்சு இது ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. அது பார்க்கும் போதே தெரிஞ்சுது. அந்த மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு டேஸ்ட்டாக இருக்காது, குடிக்கிறதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கணும். இப்படி தண்ணி போல் இருக்கணுங்க. இங்கே பாருங்கள், இப்படி இருக்கணும். நான் எப்பயுமே குடிக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். செம்ம சூப். கிருஷ்ணா வந்து நைட்டு இதே தான், காலையிலும் இதே தான். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இவங்க இது வெயிட் லாஸ்க்காகவும் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இந்த சூப்பு ரொம்ப ஹெல்த்தி. ப்ளஸ் வந்து நம்ம டயட் பண்ணும்போது அப்படியே கை காலில் வெள வெளன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்காது. அதே மாதிரி மற்ற ஃபுட்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சூப் குடித்தா நம்ம ஹெவியாக எடுத்துக்க மாட்டோம். அதுக்கு தான். அதுக்கப்புறம் இதை வந்து சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். அதாவது மெயின் பார்த்திங்கன்னா இந்த முட்டி வலி, முதுகு வலி இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக கேட்கும். ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறவங்களுக்கு, டீச்சர், ப்ரொஃபஸர் இந்த மாதிரிலாம் இருக்காங்களா அவங்களுக்கு, நிறைய பேர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, ரொம்ப நேரம் நின்று ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி வயசானவங்களுக்கு. என்னுடைய வீடியோ.